அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஏழு நாளுக்கு ஏழு விதமான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுவும் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடியது. ஒரே முட்டை இருந்தால் போதும், நம்ம இந்த சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நூடுல்ஸ் ஆம்லெட். இப்போ நூடுல்ஸை நார்மலாக வேக வைக்கிற மாதிரி தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லா வேக வச்சிடலாம். ஸோ அதுக்கு மசாலா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இன்னொரு பவுலில் ஒரு பேக்கெட் நூடுல்ஸ்க்கு மூணு முட்டை இதுக்கு தேவைப்படும். மூணுலேருந்து நாலு முட்டை உடச்சி ஊற்றிங்க. தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் ஒன்று, பொடிசாக நறுக்குன தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே வந்து நீங்கள் பொடிசாக நறுக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. அந்த மேகி மசாலா பவுடர் இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதை நம்ம வேக வச்சுருக்கிற நூடுல்ஸை இதோட போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதுக்கு மேலே சுற்றி வர முட்டையை நம்ம அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சுற்றி வர ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து அப்படியே நம்ம ஸ்பேச்சுலா வச்சு திருப்ப முடியாது. ஒரு மூடியை வச்சுட்டு அப்படி டேர்ன் பண்ணிட்டீங்கன்னா திரும்பவும் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டா சுவையான நூடுல்ஸ் ஆம்லெட் ரெடி. இப்போ பார்க்க போகிறது குயிக்காக செய்யக்கூடிய ஒரு மசாலா ஆம்லெட். இது ஸ்டஃப் பண்ணியிருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது இதையும் அட் போட்டு கொஞ்சம் வதக்கிடுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுங்க. பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, இதில் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் அடுப்பில் சிம்மில் வச்சு வதக்கிட்டுருங்க. ஸோ இந்த டைமில் நம்ம முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒன்று அல்லது ரெண்டு முட்டை கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அடித்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. ஆஃப் பண்ணுற நேரத்தில் பொடிசாக நறுக்கின கொத்தமல்லி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சீஸை நல்லா துருவி போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி உடனே எடுத்துருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி தான் சீஸ் போடுங்க. ஸோ இப்போ அதே சட் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை இதில் போட்டுடலாம். பொடிசாக நறுக்குன கொத்தமல்லி இலை, வெங்காயம் அதையும் போட்டுட்டு நடுவில் அந்த மசாலா வச்சு ரெண்டு பக்கமும் மூடி விருப்பப்பட்டால் மேலே சீஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான மசாலா ஆம்லெட் ரெடி. பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. காலையில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது நல்ல ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பரில் நீங்கள் வெங்காயம், தக்காளி, அப்புறம் விருப்பப்பட்ட காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும். அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிடுங்க. அது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பொடிசாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலை, அது கூட ரெண்டு அல்லது மூணு முட்டை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த சாப்பர் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே இந்த மாதிரி ஆம்லெட் போடுறதுக்கு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் ஆம்லெட் போடுற மாதிரி போட்டுடுங்க. ஸோ இதுக்கு மேலே ப்ரெட்டை நம்ம வச்சு அது நாலு பக்கமும் மூடி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டிங்கன்னா சுவையான குயிக்காக செய்யக்கூடிய ப்ரெட் ஆம்லெட் ரெடி. இது ரொம்ப குயிக்காகவும் காலையில் ஈவினிங்கில் எந்த டைமில் வேணாலும் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. விருப்பப்பட்ட மேலே சீஸ் தூவியும் நீங்கள் கொடுக்கலாம். நம்ம பார்க்க போகிறது நல்ல ஹெவியானது உருளைக்கிழங்கு ஆம்லெட். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பொட்டேட்டோனாலே. ஸோ அதை நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி கிரேட் பண்ணி வச்சுங்க. நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பல்லாரி வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இது கொஞ்சம் வதங்கினா போதும். இது கூட நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு கலவைகளை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட கேரட்டோ அல்லது மற்ற காய்கறிகள் எதுவும் சேர்க்குறதா இருந்தாலும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பிளெயினாக இருக்கட்டும் அப்படின்றதுனால கொஞ்சம் மிளகுத்தூள், மிக்சடு ஹெர்ப்ஸ் இதெல்லாம் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம முட்டையை பீட் பண்ண போகிறோம். இப்போ மூணு முட்டையில் தேவையான அளவுக்கு மிளகுத்தூள், உப்பு, கொத்தமல்லி இலைகள் இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சட் ஹெர்ப்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த முட்டை கலவையோடு நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு அந்த கலவையை இதோட சேர்த்துடலாம். ஸோ கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதில் சீஸ், உங்களுக்கு விருப்பப்பட்ட சீஸ் எது வேணாலும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதே ஒரு நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த முட்டை கலவையை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இது நல்ல ஒரு ஹெவியாக இருக்கும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இதாகும் குக் ஆகிறதுக்கு. ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருங்க. இது வந்து அப்படியே திருப்ப முடியாது. மூடிய ஒரு பக்கமாக மூடிட்டு அதுக்கப்புறம் அதை டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி போடணும். இல்லைன்னா அந்த முட்டை வந்து பிரிஞ்சிடும். இப்போ சுவையான ஸ்பானிஷ் ஆம்லேட் ரெடி. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது முட்டை கலக்கி. இது ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சோண்டு வெங்காயம். இப்போ ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. அதோட கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், குழம்பு இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சோண்டு சேர்த்துக்குங்க. பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கடாயெல்லாம் நல்லா எண்ணெய் சூடானோடனே அப்படி சல்லுன்னு போட்டுட்டு உடனேயும் வந்து டேர்ன் பண்ணிவிடுங்க. ஸோ டேர்ன் பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். ஸோ முட்டை கொல கொலன்னு இருக்கும்போதே அப்படியே வந்து திருப்பி விருப்பப்பட்டால் திருப்பி போடலாம். ஆனால் இதுக்கு வந்து திருப்பி போடாமல் அப்படியே நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா சுவையான முட்டை கலக்கி ரெடி. அடுத்ததான் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரே தோசை அப்படின்ட்டு போர் அடித்து போயிருக்கிற பசங்களுக்கு விதவிதமாக நம்ம வந்து முட்டையிலே நிறைய வெரைட்டிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்ததாக முட்டையிலேயே சூப்பரான தோசை செஞ்சு கொடுக்க போகிறோம்.
இது நார்மலாக நம்ம தோசை செய்கிற மாதிரி தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம முட்டையும் காய்கறிகள் எல்லாமே ஆட் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு இட்லி மாவு ஒரு கப் ரெண்டு கப் எவ்வளோ இருக்குதோ அதை எடுத்து வச்சிங்க. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் முட்டை, துருவி வச்சுருக்க கேரட், அப்புறம் காய்கறிகள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நல்ல முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிடுங்க. ரெண்டு கப் தோசை மாவுக்கு நம்ம வந்து நாலு முட்டை எடுத்துக்கலாம். முட்டை உணவுகள் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ முட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் வளரும் பிள்ளைங்களுக்கு, இப்போ லீவில் இருக்கிறாங்க பசங்க. ஸோ டெய்லி சாப்பிட கொடுக்கலைனாலும் வாரத்துக்கு நாலு நாளாவது கட்டாயமாக முட்டை கொடுங்க. ஸோ இப்போ நல்ல முட்டையை பீட் பண்ணியாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு, பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம், விருப்பப்பட்ட காய்கறிகள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதில் கேரட் கொஞ்சம் நல்லா துருவி சேர்த்துருக்கேன். ஸோ கொத்தமல்லி இலையும் இதோட பொடிசாக நறுக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே சேர்க்காதீங்க, கொஞ்சம் எடுத்து வச்சிங்க. லாஸ்ட்டாக நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது காரம் உங்களுக்கு தேவைன்னா தனி மிளகாத்தூள் கூட இதில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்காக, இல்லைன்னா ப்ளெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மஞ்சத்தூள், மிளகாய் தூள் தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு நான்ஸ்டிக் பேனில் நம்ம நார்மலாக தோசை வா ஊற்றுற மாதிரி ஊற்றிங்க. அது கொஞ்சம் நல்லா மெல்லிஸாக இருக்கணும். முறுவல் தோசை மாதிரி இருந்தால் இது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம அடித்து வச்சுருக்க அந்த முட்டை கலவையை இதோட ஊற்றிடலாம். இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நார்மலாக நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எப்படி தோசை சுடுறோமோ அந்த மாதிரி சுடணும். சுற்றி வர எண்ணெய் விட்டுக்குங்க. மேலே வந்து மிளகுத்தூள், கொ சீரகத்தூள் அதையும் சேர்த்துக்குங்க. பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், கே துருவின கேரட் எல்லாமே வந்து கார்னிஷ்க்கு மேலே வரையும் போட்டுக்கலாம். இதை மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு லீவும் ஆரம்பிக்க போகுது. ஸ்கூல் டைமாக இருந்தாலும் சரி, பசங்க லீவில் இருந்தாலும் சரி, ரொம்ப குவிக்காக அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ ரெண்டு பக்கமும் பொரிஞ்சிடுச்சு. எடுத்துட்டோம்னா சுவையான முட்டை தோசை ரெடி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய கரண்டி ஆம்லெட். கரண்டி ஆம்லெட்னால் கரண்டியில் மட்டுமே செய்ய வேண்டாம். இது ரொம்ப குயிக்காக ஈஸியாக குழிப்பணியாரத்தில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு முட்டையை உடச்சிக்கலாம் ஒரு பவுலில். இது எல்லாமே ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம செய்கிறத ஒரு கோர்வையாக நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அது ஈஸியாக இருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு மிளகுத்தூள், விருப்பப்பட்டால் நம்ம என்னென்ன மசாலா வேணாலும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், உங்கள்கிட்ட காய்கறிகள்லாம் மிஞ்சிருச்சா அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நான்வெஜ் எக்ஸ்ட்ராவாக இருக்குதா அது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட ஐடியாஸ் தான். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது குழிப்பணியார சட்டியில் செய்கிறதுனால கொஞ்சமாக இதில் எண்ணெயை விட்டு செய்கிறோம். இதே வந்து நம்ம தடுக்கா பேன் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம போட்டும் பொரித்து எடுக்கலாம். ஒரே ஆம்லெட்டாகவே இருக்கும்.
இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு குழிப்பணியாரம் மாதிரியும் இருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எத்தனை முட்டை சாப்பிட்றோன்னு கூட தெரியாமல் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல புஸ்ஸுன்னு வரும்போது அதை அப்படியே திருப்பி போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா போதும். அடுப்பை சிம்லேயே தான் வச்சுக்கணும். ஸோ ரெண்டு பக்கமும் பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். சுவையான கரண்டி ஆம்லெட் ரெடி. இன்றைக்கி பார்த்த ஏழு வகையான குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.